நடவடிக்கையில் மாற்றத்தை கண்ட சாமுண்டீஸ்வரியின் தோழி என்றுதான் சொல்லலாம். சாமுண்டீஸ்வரியின் தோழி ஒரு பக்கம் கார்த்திகிடம் வந்து உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், உங்களை பற்றியோட உண்மையை சாமுண்டீஸ்வரி கிட்ட கண்டிப்பாக சொல்லி ஆகுவேன்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டம் பாட்டத்தோட நானும் ரேவதியும் டான்ஸ் ஆட போகிறோம்னு சொல்லி மகேஷ் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்டு அனைவரும் சாக்காராங்க. அதாவது நானும் ரேவதியும் தானே கல்யாணம் பொண்ணும் கல்யாண மாப்பிள்ளை, நாங்கள் ரெண்டு பேரும் இந்த தடவை டான்ஸ் ஆடுகிறோம்னு சொல்லி எல்லாமே பாருங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது மகேஷ் மேடைக்கு போகிறாங்க. மகேஷ் மேடைக்கு போய் ரேவதி வந்து சங்கடப்படுறாங்க. இல்லைப்பா நான் க எனக்கு டான்ஸ்லாம் வராது என்று. ஆனால் மகேஷ் வந்து வலுக்கட்டாயமாக ரேவதியை கூட்டிகிட்டு மேடைக்கு போயிடுறாங்க. மேடைக்கு போய் எல்லா பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரேவதி டான்ஸில் பட்டை கிளப்பிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் மகேஷும் செம்மையாக ஆடிக்கிட்டு தான் இருந்தார் ஆரம்பத்தில். அதை மாயா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இடையில ஆடார குரங்கு டான்ஸ் வந்துடுது. எப்படி குரங்கு டான்ஸ் வந்ததுன்னா அங்கேயும் இங்கேயும் உடம்பு ஃபுல்லாக அவனுக்கு அரிப்பு வந்துருச்சு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பாட்டியோட திட்டத்தின்படி பாட்டியோ பாட்டி வந்து அந்த கோட்டில் வந்து ஒரு அரிப்பு இலையை வந்து தடவை சொல்லியிருப்பாங்க. அந்த அரிப்பு இலையை தடவை சொன்னதுலேருந்து அந்த கோட்டை வந்து மகேஷ் போட்டதுக்கப்புறம் அவனுக்கு உடம்பு ஃபுல்லாக அரிப்பு வந்து எல்லாமே பார்த்து சிரிக்கிற அளவுக்கு அவனோட டான்ஸ் இருக்கும். ஏனென்றால் அந்த உடம்பு ஃபுல்லாக அரிப்பு எடுத்ததுக்கப்புறம் குரங்கு மாதிரி அவன் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. இதை பார்த்த ரேவதி என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டிருப்பாங்க. ஆனால் வந்து மகேஷ் எதுவுமே பதில் சொல்லாமல் இருந்தான். இதை பார்த்த மாயா வந்து இவன் என் மானத்தையே வாங்கிடுவேன் போல, எப்படி ஆடிட்டு இருக்கேன் மாதிரி, இவனை அதுக்கு தான் போக வேண்டாம்னு சொல்லி மனசுக்குள்ளேயே ஒரு பக்கம் திட்டிகிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் மகேஷ்னால எதுவுமே முடியாமல் போயிடும். மகேஷ்னால முடியாமல் போன காரணத்தினால மகேஷ் வந்து அந்த மேடையிலேருந்து இறங்கிடுவாங்க. ரேவதி மட்டும் ஆடிட்டு இருப்பாங்க. அந்த சாங் முடிஞ்சதுக்கப்புறம் ரேவதியும் இறங்கி வந்துடுவாங்க. அடுத்ததாக பார்க்கும்போது சுவாதி ஆடிட்டு இருப்பாங்க. சுவாதி ஆ உங்களுக்கு பாட்டால் தான் வந்து எல்லாத்தையும் மகிழ்விச்சுட்டு வந்தாங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து டான்ஸால் மகிழ்விப்பாங்கன்னு சொல்லி எங்கள் எங்கள் வீட்டு கடைக்குட்டின்னு சொல்லி ஒரு பக்கம் சுவாதி ஆடிட்டு இருப்பாங்க. சுவாதி ஆடினதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. இப்படியாகத்தான் Karthikaideepam எபிசோட் போயிட்டு இருந்தது. அதற்கிடையில் தான் மாயாவிற்கும் மகேஷுக்கும் கிஃப்ட் கொடுக்குறேன் வாங்கன்னு சொல்லி கார்த்திக் ஒரு பக்கம் கூப்பிட்றாங்க. நீ எங்களுக்கெல்லாம் கிஃப்டெல்லாம் தரமாட்டியே, எதுவும் சதி வேலை செய்யறேன்னு சொல்லி மாயா கேட்குறாங்க. ஐயோ உங்களுக்கு சதி வேலையெல்லாம் செய்யலப்பா, உங்கள் கல்யாண மாப்பிள்ளை கல்யாண மாப்பிள்ளை தானே இவர், அதனால கல்யாண மாப்பிள்ளைக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம் இருக்கேன்னு சொல்லி அந்த டாக்டரை மல்லிகா டாக்டரை கூட்டிகிட்டு வந்து காட்ட போகிறான் கார்த்திக். ஆனால் இனி என்ன நடக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது ரேவதிக்கு இந்த உண்மை, சாமுண்டீஸ்வரிக்கு இந்த உண்மை ஏற்கனவே தெரிஞ்சிச்சு. ஆனால் சாமுண்டீஸ்வரி இந்த திருமணத்தை நிறுத்துற மாதிரி தெரியல. அதற்காக நேரடியாக ரேவதிக்கிட்டே கார்த்திக் கூட்டிகிட்டு வர போறார். ரேவதிக்கிட்டே கார்த்திக் கூட்டிகிட்டு வந்து உன் கல்யாண மாப்பிள்ளை என்ன வேலை செய்திருக்காருன்னு சொல்லி ரேவதி ரேவதி கிட்ட கார்த்திக் சொன்னால் கண்டிப்பாக கா ரேவதி நம்ப மாட்டார்.
அதனால் அந்த மல்லிகா டாக்டரவே கூட்டிகிட்டு வந்து ரேவதி கிட்ட உண்மையை சொல்ல வைப்பாங்க. இன்னும் அதுதான் நடக்க போகுது. எப்படியா இருந்தாலும் இந்த திருமணம் நடக்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி அப்டேட் பிடித்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.